கும்பாபிஷேகம் வெகு சீரும் சிறப்புமான முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது சமயம் இன்றைய தினம் உங்களை எல்லாம் ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து உங்களெல்லாம் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கக்கூடிய நிகழ்ச்சியும் சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நீங்கள்லாம் சின்னத்திரை வெள்ளித்திரையில் பார்த்த அற்புதமான நகைச்சுவை மன்னன், தமிழகத்தின் சொத்து, உங்கள் நகைச்சுவை மன்னன், சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்படும் மதுரை முத்து அவர்கள் குழுவினுடைய மாபெரும் பல்சுவை நிகழ்ச்சி இங்கு அமைந்திருக்கக்கூடிய சிங்கார மேடையில் வெகு சீரும் சிறப்புமான முறையில் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்து கொடுத்த திரு கா ராமச்சந்திர பூபதி மற்றும் திருமதி இரா லட்சுமி அம்மாள், லட்சுமி குரூப்ஸ் நிறுவனம் குடும்பத்தார் சார்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க எல்லாத்துக்கும் நன்றி கூறி நிகழ்ச்சிக்கு போயிடலாம். நிகழ்ச்சிக்கு போயிடலாமா? எல்லாரும் சேர்ந்து ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம். கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க, சிரிங்க. தயவு செய்து யாரும் கூச்சல் போட வேண்டாம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் மாறுபட்ட ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. உண்மையிலேயே உங்களை எல்லாம் சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நீங்க சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பார்த்த, நீங்க டிவியில மட்டும் பார்த்திருக்கக்கூடிய கலைஞர்கள், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய சன் டிவி மற்றும் விஜய் டிவி கலக்கப் போவது யாரு மற்றும் குக் வித் கோமாளி புகழ் அருமை சகோதரர் மதுரை முத்து அவர்கள் தலைமையிலான மாபெரும் பல்சுவை நிகழ்ச்சி. மதுரை முத்து அவர்களும் மற்றும் ஒரு அற்புதமான நகைச்சுவை பேச்சாளர், உங்களையெல்லாம் யூடியூப்ல நிறைய பார்த்திருப்பீங்க. உங்களை சந்திக்க விஜய் டிவி புகழ் அருமை சகோதரி அன்னபாரதி அவர்கள் மற்றும் சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில் பார்த்த நீங்களாம் முனி திரைப்படம் பார்த்திருப்பீங்க. அந்த திரைப்படத்துல பார்த்த வடிவேல் மாதிரியே ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. இதோ உங்கள் முன்னால் கலக்கப் போவது யார் புகழ் வைகை புயல் வடிவேலு அவர்களும் புகழ் அருமை சகோதரர் டேவிட் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து கோவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்ம ஒரு குரலை பேசுறதுக்கே திணறுவோம். ஆனா பல குரலை பேசி உங்களெல்லாம் அசத்துவதற்காக அற்புதமான ஒரு அசத்தல் மன்னன் மற்றும் கலக்கப் போவது யாரு நடிகர் விவேக் சார் கூட நிறைய படம் பண்ணியிருக்காரு. அற்புதமான கலைஞர். இதோ உங்கள் முன்னால் கோவை ஜெகன் அவர்கள் வந்திருக்காங்க. அதைத் தொடர்ந்து லாஜிக்கலா மேஜிக் நிகழ்ச்சி உங்கள் முன்னால் நடைபெறுகிறது. மற்றும் நீங்க சன் டிவி, விஜய் டிவியில பார்த்துருப்பீங்க. வித்தியாசமான நிகழ்ச்சியெல்லாம் தருவோம். ஒவ்வொரு தன்னை உடலை வருத்தி கஷ்டப்படுது பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான பப்பட் ஷோ இந்த மேடையில் நடைபெற இருக்கிறது. வெரைட்டி புகழ் பாலா அவர்களும் அருமை சகோதரர் முத்து முருகன் அவர்கள் தரக்கூடிய வித்தியாசமான நிகழ்ச்சி. அது மட்டுமல்லாது நம் மாவட்டத்தை சேர்ந்த விஞ்ஞானி அருமை ஐயா அமரர் திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களிடம் சிறந்த தமிழ் கலையில் சிறந்த கலை கரகக்கலை, அந்த கரகக்கலைக்கு அவரிடம் பட்டம் பெற்று நம் தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு அற்புதமான கலைஞர் கரகம் புகழ் பாலா அவர்கள் வருகின்றிருக்கிறார்கள். நிறைய பேர் வந்திருக்கோம். உண்மையிலே நீங்க எல்லாம் நீங்க சின்னத்திரையில பார்த்த கலைஞர்கள்லாம் வந்திருக்கோம்.
Hello, hello.
நீங்க என்ன செய்யணும்னாக்க, ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நல்லா கை தட்டுங்க.
Hello, Check, hello.
என்ன பாப்போம், நம்ம ஊர்ல சொல்ல அவசியம் இல்ல.
Hello, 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 testing, hello, check, hello, Testing, hello.
Check, hello. Audio check.
Check.
Check, hello, hello.
சரி. அந்த மாதிரி வித்தியாசமான நிகழ்ச்சியில இந்த மேடையில் நடத்த இருக்கிறோம். அதனால நீங்க என்ன செய்யணும்னாக்க, நம்ம ஊரை பத்தி சொல்லணும் அவசியம் இல்லை, நல்லா ரசிப்பீங்க. உண்மையிலேயே நீங்க கைத்தட்டி எங்களை உற்சாகப்படுத்தினால்தான் ஒவ்வொரு கலைஞர்களும் நல்ல திறமையான கலைஞர்கள் நல்ல உங்களை எல்லாம் சிறப்பிக்க வந்திருக்கிறாங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, ஒரு நல்லா கைத்தட்டணும். ஏன் கைத்தட்டு கைத்தட்டுன்னு சொல்றாங்க, அதை பத்தி முத்து சார் நிறைய சொல்லுவாரு. நல்லா கைத்தட்டுங்க. நீங்க சந்தோஷமா சிரிக்கணும், சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி தருவதற்காக மதுரை முத்து அவர்கள் தரக்கூடிய மாபெரும் பல்சுவை நிகழ்ச்சி உங்கள் முன்னால். நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சி தருவதற்காக அருமை சகோதரர் கோவையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜெகன் அவர்கள் தரக்கூடிய ஒரு பக்தி பாடலோடு எங்களது நிகழ்ச்சி உங்கள் முன்னால். இதோ கோவை ஜெகன் ஐயா வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, வணக்கம். நன்றி நன்றி.
ஆரம்பிச்சிடலாங்களா? அண்ணே ரெடியா இருக்கீங்களா? அண்ணே நேத்தே ரெடியா வந்துட்டீங்களா? சரி சரி சரி. ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்ல. ஆஹா, சிறப்பு சிறப்பு சிறப்பு. ஒரு அற்புதமான மகா கும்பாபிஷேக விழாவிலே அருமையாக அமர்ந்திருக்கின்ற இந்த பக்தர்களை எல்லாம் மகிழ்க்கக்கூடிய நல்லதொரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம். எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை வயிறு குலுங்கு சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க விழா குழுவினர்கள். ஆகவே விழா குழுவினர்களுக்கு சேர்ந்த ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க. நம்ம எல்லாம் மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரானந்தம், இதுதான் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரணும். அதுல சந்தோஷம், சிரிப்பு, எல்லார் இல்லங்களிலும் சிரிப்பொலி கேட்க வேண்டும். ஆகவே சிரித்து சந்தோஷமாக நாம் இந்த டைம் என்னாச்சுங்கன்னா, இந்த மணி நேரத்துல இருந்து நம்ம எல்லாம் சிரிக்க தொடங்குறோம். ரெடியா? கொஞ்சம் கை தட்டலாமே. ஆமா, முடிஞ்சா கை தட்டுங்க, இல்லைன்னா முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற முதுக தட்டுங்க. அந்த அண்ணன் பாக்குறாரு, முன்னாடி யாருமே இல்லைன்னு. பாருங்க, அங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, இப்படிதான் சொன்னோம் சேலத்துல, கை தட்ட முடியாதவங்க எல்லாம் முன்னாடி உட்காந்து முதுகு தட்டுங்கன்னு சொன்னோம். இந்த ஆண்கள் பக்கம் பெரிய பிரச்சனை கிடையாதுங்கன்னா, அங்க பெண்கள் உட்காந்துக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல பெரிய பிரச்சனை. பின்னாடி ஒரு அம்மா முன்னாடி இருக்கிற அக்கா போட்டு பின்னி எடுத்து போட்டாங்க. அந்த அக்காக்கு முதுகெல்லாம் வீங்கி போச்சு. விசாரத்துக்கு அப்புறம் தான் தெரியுது, முன்னாடி இருந்தது மருமகள், பின்னாடி இருந்தது மாமியார்.
ஓ ஆமாங்க ஐயா. சரி சரி ஐயா, தெளிவா இருக்கீங்க, பரவாயில்ல. இறை அருளோடு இன்றைக்கு இந்த மகா கும்பாபிஷேக விழாவிலே கூடியிருக்கின்ற உங்கள் அனைவரையுமே இந்த நல்ல நேரத்திலே மகிழ்ச்சியோடு நாங்கள் கலை நிகழ்ச்சிக்கு மதுரை முத்து அவர்களுடைய தலைமையிலே கிட்டத்தட்ட சின்னத்திரை கலைஞர்கள் எல்லோருமே சேர்ந்து உங்களை கலை இரவிலே அழைத்து செல்கிறோம். இதோ எந்த ஒரு காரியம் செய்தாலும் இறைவனுக்கு நாம் நன்றிகளை கூறுவது நமது தமிழர்களுடைய மரபு. அந்த வழியிலே ஒரு சின்ன பக்தி பாடலோடு நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். ஒரே பக்தி பாட்டு தாங்க, கோச்சிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லா கலை நிகழ்ச்சிகள் நல்லா சந்தோஷமா நீங்க நினைக்கிற மாதிரி சினிமா பாட்டு எல்லா பாட்டும் கலந்து ஜனரஞ்சகமாக எல்லாரும் ரசிக்கக்கூடிய பாடல்கள் வரும். இதோ.